குச்சனூர் வரதராஜ பெருமாள் கோயில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை எட்டாம் தேதி தேனி மாவட்டம் குச்சனூரில் பாலகோத்திர பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் நேற்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. முன்னதாக கோபூஜை, சுதர்சன ஹோமம், மகாபூர்ணா பூஜை உடன் துவங்கி நான்கு கால பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு புண்ணியாக வாஜனம் அணுங்கை, நாடி சந்தானம், பூரணாகுதி உள்ளிட்ட பூஜைகள் நடத்தப்பட்டு கடம் புறப்பாடாகி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பூஜிக்கப்பட்ட தண்ணீர் கொண்டு கும்பத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்ட தண்ணீர் கொண்டு பக்தர்களுக்கு தீர்த்தவாரி தெளிக்கப்பட்டது. பின்னர் அம்மனுக்கு பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வந்து பாலாபிஷேகம் செய்தும் பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டும் அபிஷேகம் செய்யப்பட்ட பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி முழக்கத்துடன் கலந்து கொண்டு பெருமாளை தரிசித்துச் சென்றனர்.
எப்படி அப்படின்னா, யாகசாலையில் இருக்கக்கூடிய குண்டத்திலையும் சரி கலசங்களையும் இருக்கக்கூடிய சக்திய ஒரு பிணைப்பு மூலமாக கொண்டு வரணும். அப்படின்னா சாதாரணமா ஒரு பிணைப்பு மூலமா கொண்டு வர முடியாது. அந்த காலத்துல மன்னர்கள் இருந்த காலத்துல எப்படியோ சுவாமி வந்து நம்ம குழந்தை பெருமாள் வந்து குழந்தையா வர்றாரு. வந்து இந்த குழந்தைக்கு நல்லது கெட்டது.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சூரியமண்டலாய நம, பிரம்மணே நம, சோமண்டலாய நம, கிருஷ்ணாய நம, அக்னிமண்டலாய நம, ருத்ராய நம. யதி அர்க்யம் தத்வாம் இது வேதசித்தம் குர்யாத். ஓம் சகஸ்ரதேவி புருஷா சகஸ்ர.
மட்டுமே உள்ளது. இந்திரமும் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓம் நமோ நாராயணா. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா குச்சனூர் பேரூராட்சியில் அமைந்துள்ள பாலகோத்திர பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்டு உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடத்தி முடிக்கப்பட்டு உள்ளது. இது வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்த உயர் அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் மிக்க நன்றி.